ம். மரத்திலே ஊஞ்சலாடும் வயசு இது. அடுத்த ரவுண்டு போறானே. ஏய், பார்த்து பார்த்து. ம். ஏய், ஜம்ப்.
ஏய், போட்டு போட்டு
ஆலமரத்தில் சின்ன பிள்ளைங்க ஊஞ்சல் ஆடுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஆடி இருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த லைஃப்லாம் வந்து எண்பது தொண்ணூறில் பிறந்த பிள்ளைங்களுடைய லைஃப் இருக்கும். விசிலி மரம், ஆலமரம், அரச மரத்தெல்லாம் வந்து ஊஞ்சல் ஆடுறதெல்லாம் அது ஒரு தனி லைஃப், அது ஒரு கலை. ஏய், <laughs> மிஸ் பண்ணிட்டான். வாடா, நானும் ஊஞ்சல் ஆடுறேன்டா, பாப்போம்டா, வாடா, இங்கே வந்து வீடியோ எடுறேன், வாடா. இந்தாடா, அப்படியே ஏறி அழுத்தி விடாதீங்க. நான் பாடுறா ஊஞ்சல் ஆடுறேன் பாடுறா. ஏய், நாங்களாம் பெரிய பெரிய மரத்தெல்லாம் ஊஞ்சல் ஆடி இருக்கும்டா.
ஹலோ.
ஓகே.
ஆமாம் தம்பி, நான் பார்த்துட்டு வரலாம்.
ஆ, ஓகே.
உனக்கு ஃபோன்பே பண்ணுறேன். எனக்கு வேறு யார்கிட்டயாவது. ஏன்னா பையன் வீட்டில் இருக்கான், தர சொல்கிறேன்ப்பா.
ஏய்,
பையன் இருக்கானா? கொடுங்க. எவ்வளோ அமௌண்ட்டு?
நாங்களாம் ஊஞ்சல் ஆடுவோம், வாடா.
பார்க்கட்டும்.
ஆ.
ஆ, இந்த அந்த சீட்டு காசு பர்ஸில் பீரோவில் அம்மா பர்ஸ் வச்சுக்கிறா பாரு, பீரோவில். அது எடுத்து எவ்வளோ அமௌண்ட்டு இருக்கிறாரு கட்டி விடு.
ஆ.
அங்கே வேற சாப்பாடு கொடுத்து போகுதுடா உனக்கு.
ம்.
வாங்கிட்டியா? சாப்பிட்ரு, சாப்பிட்டு பத்திரமா.
ஆ, ஓகே. ஆ, ரெண்டு பேரும் கையை காமிங்க.
நாலு எழுநூறா?
Hi hi. Okay. ஆ.
சரி, பர்ஸில் இருந்து எடு.